வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் அறிந்த இரு மிகப்பெரிய இதிகாசங்களில் ஒருவராக இராமர், மற்றொருவராக கிருஷ்ணர். இருவருமே விஷ்ணுவின் அவதாரங்கள். ஆனாலும் அவர்களின் வாழ்க்கை முறைகள், நிலைத்தெடுக்கும் முடிவுகள், பேசும் மொழி, செயல்பாணி எல்லாமே மிகவும் மாறுபட்டவை. இவர்கள் இருவரும் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர்கள் என்றாலும் அவர்களின் பாணி வெவ்வேறு. இன்று நாம் பார்க்கப் போவது கிருஷ்ணரும் இராமரும் எப்படி வித்தியாசமாக செயல்பட்டார்கள், அவர்களின் குணாதிசயங்களில் உள்ள பொதுவானதும் மாறுபட்டதும் என்ன என்பதைப் பற்றிய ஆழமான பகுப்பாய்வு. இருவரின் வாழ்க்கை பாதை. இராமர் வாழ்க்கை. இராமர் தசரதன் மகனாக அயோத்தியாவில் பிறந்தார். 4 சகோதரர்களில் முதன்மைப்பட்டவர். சித்தப்பா வசியத்துக்காக 14 ஆண்டு வனவாசம். சீதை கடத்தல், ராவணனை வதம் செய்தல், தர்ம அரசராக ஆட்சி செய்தல். கிருஷ்ணர் வாழ்க்கை. கம்சனை வதம் செய்ய பிறந்தவர். வாழ்ந்த வாழ்க்கை ரகசியமும் அறிவுடனும் நிறைந்தது. பாலகிருஷ்ணர் முதல் கீதாச்சாரியர் வரை பல்வேறு பரிணாமங்கள். மகாபாரதத்திலே முக்கிய பங்கு வகித்தவர். இந்த பகுதியில் நாம் காண்பது, இருவரும் ராஜ குடும்பத்தில் பிறந்தாலும் அவர்களின் வாழ்க்கை பாதை ஒன்று நேர்மையான பாதை, மற்றொன்று யுக்தியுடனான பாதை. தர்மத்தை நிரூபித்த பாணி இராமர் தர்மனிஷ்டை. இராமர் வாழ்க்கை முழுவதும் தர்மமே மேன்மை என்ற முறையில் செயல்பட்டார். சீதையை வனவாசத்திற்கு அனுப்பியதிலும் கூட தனிப்பட்ட காதலை விட சமூக தர்மத்தை உயர்த்தினார். கிருஷ்ணர் யுக்திசாலி தர்மவாதி. அவருக்கு முடிவு தர்மமாவதானால் வழி சரியல்ல என்ற கோட்பாடில்லை. தர்மத்தை நிலைநாட்ட அதிர்ஷ்டம், மாயை, சூழ்ச்சி என்பவற்றையும் பயன்படுத்தினார். இது ஒரு பெரிய வித்தியாசம். இராமர் ஒரு முனிவி போன்ற அரசன், கிருஷ்ணர் ஒரு தத்துவ ஞானி போன்ற அரசியல்வாதி. கல்யாண வாழ்க்கை. இராமரின் உறவு. சீதை ஒரு மனைவி, ஒரு உயிராக பார்த்தார். அவருக்காக ராவணனுடன் போர் செய்தார். ஆனால் பின் சந்தேகத்தின் அடிப்படையில் சீதையை வனத்தில் அனுப்பினார். இது அவருடைய தர்மவாதியின் முடிவாக பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணரின் உறவுகள். ருக்மிணி முதல் பலர், பல்வேறு ராணிகள். ஆனால் ஒரு திருமணம் கூட சுயபிரமாணம் இல்லாமல் நடந்தது. ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் காப்பாற்றும் வகையிலான காரணம். கிருஷ்ணர் ஒருவரிடம் பற்றுப்பட்ட காதல் காட்டவில்லை. காரணம், அவர் ஆத்ம தர்மத்தில் வாழ்ந்தவர். ராவணன் vs Kamsan எதிரிகளுடன் நடந்து வந்த விதம். இராமர் ராவணனை நேரடி போரில் அழித்தார். வீரத்தின் உச்சம், நேர்மையான யுத்தம், ஒரு அரசனுக்கான முறையை பின்பற்றி எதிரியை வீழ்த்தினார். கிருஷ்ணர் கம்சனை வதம் செய்தது ஒரு திட்டமிட்ட சூழ்ச்சி. நேரடி போருக்கு முன்பே அரசியல் சூழ்ச்சி அமைத்து யுக்தியாக செயல்பட்டார். இருவரும் எதிரிகளை அழித்தாலும் அதை எப்படிச் செய்தார்கள் என்பது முக்கியம்.
மக்களுக்கு தந்த பாடங்கள். இராமர், வாழ்க்கை என்பது தர்மம், நீதி, ஒழுக்கம், குடும்பத்தின் மீது கடமை. இது அவரது கதை சொல்லும் பாடம். கிருஷ்ணர், வாழ்க்கை என்பது சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கும் வித்தை. சூழ்நிலைப்படி எப்படி செயல்பட வேண்டும், எப்பொழுது பொய்யும் தர்மத்திற்கு உதவுமானால் அதை கூட ஏற்க வேண்டும் என்கிற அறிவும் உண்டு. இருவரும் தங்கள் பக்கத்தில் நியாயமுள்ளதை நிரூபிக்க முயன்றனர். ஆனால் வாழ்க்கையின் போக்குகள், ஒருவர் நேராக சென்றார், மற்றவர் வளைந்து சென்றார். கீதையின் கிருஷ்ணர் வர்சஸ் இராமாயணத்தின் இராமர். கிருஷ்ணர் பகவத்கீதையின் மூலநாயகர். அறம், யோகா, கர்மம், ஆத்மா அனைத்து உயர்தர தத்துவங்களையும் சொன்னவர். வாழ்வின் சூட்சுமங்களை தெளிவாக எடுத்துரைத்தவர். இராமர் கருணையின் நாயகர். தான் துடிக்கும் போதும் பிறருக்காக வாழ்ந்தவர். நீதி, ஒழுக்கம் எனும் ஒளியில் திகழ்ந்தவர். இருவரின் உரைபாணி. கிருஷ்ணர் தத்துவத்துடன் பேசுகிறார். இராமர் நேர்மை மிகு எளிமையுடன் செயலில் காட்டுகிறார். மனிதரா கடவுளா? இராமர் மனிதனாகவே வாழ்ந்த கடவுள். அவர் ஒரு மனிதராகவே அனைத்து சோதனைகளையும் அனுபவித்தார். தனது அவதாரத்தை கடவுளாக பயன்படுத்தவில்லை. கிருஷ்ணர் கடவுளாகவே செயல்பட்ட மனிதர். அவர் தன் திருநாம திருவிளையாடல் மற்றும் அற்புதங்களின் மூலம் நான் கடவுள் என்பதை உலகிற்கு அடிக்கடி காட்டினார். இருவரும் விஷ்ணுவின் அவதாரம் என்றாலும் செயல்படுவதில் ஒரு வேறுபாடு இருந்தது. இது அவர்களின் பாத்திரக் கூர்மை. ஒப்பீட்டுக் கட்டுரை. இராமர் ஒழுக்கத்தின் சிற்பி, மனித குணங்களை உயர்த்தியவர், தியாகத்தின் பிரதிபிம்பம். கிருஷ்ணர் ஞானத்தின் கடல், யுக்தியின் தந்தை, தர்மத்தை நிலைநாட்டிய தத்துவஞானி. இருவருமே சிறந்தவர் என்ற மதிப்பீடு தேவையில்லை. ஒருவர் வாழும் வழிகாட்டி, மற்றவர் சிந்திக்கும் வழிகாட்டி. இராமர் நம் மனதை தொட்டார், கிருஷ்ணர் நம் புத்தியை நனையச் செய்தார். இருவரும் இந்த உலகிற்கு தேவையான இரு பக்கங்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இராமர் அல்லது கிருஷ்ணர் உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய தாக்கம் ஏற்படுத்தியவர் யார்? கீழே கமெண்டில் பகிருங்கள். அதேபோல் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களின் ஆதரவே எங்களுக்கு ஊக்கம்.